வணக்கம், என்னோட பேர் சுரேஷ்குமாருங்க. நாங்கள் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்காக தயாராகிட்டு இருக்கோம். இப்போ டிஆர்பி வந்து வந்து அடுத்த மாதம் அக்டோபர் 12ஆம் தேதி வந்து அந்த தேர்வு வந்து அறிவிச்சிருக்காங்க. கடந்த ஜூலை மாதம் 10ஆம் தேதி தான் வந்துட்டு அந்த நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டு தேர்வு வந்து இது கன்ஃபார்ம் பண்ணாங்க, அக்டோபர் 12ஆம் தேதின்னு சொல்லிட்டு. ஆனால் அதே தேதியிலே வந்துட்டு சிலபஸ்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது கடந்த டிஆர்பியோட நம்ம கம்பேர் பண்ணும்போது டோட்டலாக 60% அளவுக்கு சிலபஸ் மாற்றிருக்காங்க. புதிய நடைமுறை, அப்படியே டோட்டலாக புதிய நடைமுறை, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, எஜுகேஷன் சைக்காலஜி, இந்த மாதிரி சிலபஸ்கள்லாம் 60% கூடுதலாக இருக்குது. கூடுதலான இந்த சிலபஸை வச்சுக்கிட்டு 3 மாதத்தில் அந்த தேர்வுக்கு நம்ம போகும்போது கடுமையான மன உளைச்சலுக்குள்ள எல்லாம் போயிட்டாங்க. அதனால வந்து ஒரு ஆசிரியர் பயிற்சி எடுத்துட்டு இருந்தவர் வந்து கடைசியில் சூசைட் பண்ணிட்டார், தற்கொலை பண்ணிட்டார். திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டார். இப்போ நீட்டுக்காக போராடிய அந்த அனிதா பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசு பொருளாக ஆக்கப்பட்டாங்க. எல்லா கட்சிகளும் அதை வந்து ரொம்ப பெருசாக இது பண்ணாங்க. ஆனால் இப்போ ஒருத்தர் வந்து இந்த தேர்வை வந்து எதிர்கொள்ள முடியாமல் ஒருத்தர் இறந்திருக்காரு. இதை பற்றி யாரும் பேசல. நாங்களும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு வந்து கடிதம் போட்டோம், மனு போட்டோம். அதுக்கான எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே இல்லை, எந்த பதிலும் இல்லை. அதனால உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருந்தோம். அதுலேயும் வந்து நீதிமன்றத்தில் வந்து இவங்க கேட்குற விஷயம் வந்து கோரிக்கை நியாயமானதாக இருக்கு. அதனால நீங்கள் யோசிச்சு 3 வாரங்களுக்குள்ள தேதி மாற்றி அறிவிக்கிறத பற்றி முடிவு பண்ணி நீங்கள் இது அறிவிப்பு வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, உத்தரவு போட்டிருக்காங்க. ஆனால் அவங்க அதை கன்சிடரே பண்ணலை. எந்த விதமான இதுவும் பொருட்படுத்தாம எக்ஸாம் நடத்துறதுக்கான வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. அதனால வந்துட்டு இந்த தேர்வு ஒருவேளை அவங்க அந்த திட்டமிட்டபடி அந்த தேதியில் நடந்துச்சுன்னா தமிழகம் முழுக்க ஒரு 3,50,000 பேர் வந்து இந்த தேர்வு தோராயமாக எழுதுறாங்க, அப்ளை பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பேருமே வந்து மிகுந்த கடுமையான ஒரு இது இது சிக்கலை சந்திப்பாங்க. அதனால இவங்க எல்லாத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த தேர்வுக்கான ஒரு கால அவகாசம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதங்கள் கூடுதலாக இருந்தால் தான் வந்து அவங்களால அந்த தேர்வை வந்து நல்லபடியாக எழுதி முடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அந்த ஏற்கனவே ஒரு தேர்வர் வந்துட்டு இது பண்ணியிருக்காரு இல்லைங்களா, அது போல தமிழகம் முழுக்க அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காம இருக்கணும்னா இந்த தேர்வு தேதியை தள்ளி வச்சு அவங்க வந்து நான் நல்லபடியாக தேர்வு எழுதுறதுக்கு வழிவகை செய்யணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம். நன்றிங்க.
சார், என் பேர் பிரேமலதா. நான் வந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் எக்ஸாமுக்கு வந்து படிச்சுட்டு இருக்கேங்க சார். இப்போ என்ன மாதிரி ஒரு 3 லட்சம் 3.5 லட்சம் குடும்பங்கள் ஆசிரியர்கள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, டிஆர்பி ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் தான் சைக்காலஜி எஜுகேஷன் புதிய பாடத்திட்டங்களை அறிவிச்சாங்க. அந்த பாடத்திட்டங்கள் வந்து எங்கே இருக்குன்னு எங்களால் தொலைவி கண்டுபிடிக்க முடியல. அதுக்கே 1.5 மாதம் ஆயிடுச்சு. அவங்க கொடுத்த 80 நாளில் மீதி முதன்மை ஃபிசிக்ஸ் இப்போ மேஜர் அப்படின்னா முதன்மை பாடங்களும் பார்த்தீங்கன்னா 60% வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இது எல்லாமே 80 கால நாட்களுக்குள்ளே எங்களால் படிக்க முடியல. இன்னும் எஜுகேஷன் சைக்காலஜி எந்த பாடப்புத்தகத்தில் இருக்குன்னு எங்களால் தொலைவி இது பண்ண முடியல. 4 வருஷமாக எந்த ஆசிரியர் தேர்வும் வைக்காம திடீர்னு எலெக்ஷன் வரனால இந்த ஒரு 80 நாளை கொடுத்து எங்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. இதனால எங்கள் சர்க்கிளில் இருந்த ஒரு சார் வந்து திண்டுக்கலை சேர்ந்தவர் வந்து படிக்க முடியாமல் சூசைட் பண்ணிட்டாருங்க சார். அதனால வந்து இவங்க கொடுத்த பாடத்திட்டங்களை நாங்கள் படிக்கிறதுக்கு எங்களுக்கு இன்னும் 6 மாத காலங்கள் வேணுங்க சார். அப்படி இருக்கும்போது நாங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாமில் எப்படி பாஸ் பண்ண முடியும்? நாங்களும் 3.5 லட்சம் குடும்பங்களில் ஆசிரியர்கள் வந்து இதில் விண்ணப்பிச்சிருக்கோம். இதுக்காக 3 வருட காலங்கள் வந்து தவமாக எப்போ எக்ஸாம் வரும் வரும்னு காத்துட்டு இருந்த சூழ்நிலையில இவ்வளோ புதிய பாடத்திட்டங்களை இணைச்சதுனால எங்களால் வந்து படிக்க முடியல. நாங்கள் எப்படி படித்து பாஸ் பண்ண முடியும்? இவங்க குறிப்பிட்ட 80 நாள் கொடுத்து போஸ்டிங் உடனே போடுறேன் போடுறேன்னு இது பண்ணுறாங்களே ஒழிஞ்சு எங்களால் எதுவுமே படிக்க முடியல. அதனால் வந்து நான் கொடுத்த பாடத்திட்டங்களுக்கு இன்னும் 6 மாத காலங்கள் அவகாசம் வேணுங்க சார் எங்களுக்கு. அதனால் கோர்ட்டு டிஆர்பி போர்டு வந்து இந்த எக்ஸாமை தள்ளி வச்சு இன்னும் 6 மாத காலங்கள் கொடுத்தா மட்டுமே எங்களால் வெல்ல முடியும். மேலும் வந்து செட் எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் முடிச்சு 6 மாதம் ஆகுது. அதுக்கு கீ ஆன்சரே இந்த 6 மாத காலமாக விடாமல் இந்த 3 நாட்கள் எங்களோட 1500 2000 டீச்சர்ஸ் வந்து டிஆர்பி போர்டை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணோம், போஸ்ட்போன் பண்ணி வைங்க எங்களால் படிக்க முடியலன்னு. அந்த ஒரு காரணத்துக்காக நேற்று நைட்டு வந்து செட் எக்ஸாமோட ஆன்சர் கீயை விட்டு அவங்களோட தவறுகளை வந்து மறைச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா யூஜிடிஆர்பி டீச்சர்ஸ் வந்து எக்ஸாம் எழுதி சிவி எல்லாமே போய் பணி நியமனத்துக்காகவே 1.5 வருட காலங்கள் வந்து காத்திருந்தாங்க. அவங்களுக்கு திடீர்னு இந்த மாதம் தான் போஸ்டிங் போட்டாங்க. அவங்க அப்படி எல்லாமே லேட்டாக பண்ணும்போது எங்கள் பிஜிடிஆர்பி முதுகலை ஆசிரியர் பட்டதாரிக்கு மட்டும் என்னத்துக்கு இந்த 80 நாளில் வந்து எக்ஸாம் வந்து அவ்வளோ பரபரப்பாக எங்களை வந்து பணி நியமனம் பண்ணணும்னு இருக்கிறாங்க. அவங்களோட அவசரத்துக்கு வந்து எங்களோட பாடத்திட்டங்கள் வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. அதனால் எங்களால் படிக்கவே முடியாது. இதனால் இன்னும் 3.5 லட்சம் குடும்பங்களோட ஆசிரியர்களோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னா 6 மாத காலங்கள் எங்களுக்கு அந்த பாடத்துக்கு வந்து அவகாசங்கள் வேணும். இன்னும் சைக்காலஜி ஜிகேலாம் பார்த்தீங்கன்னா எந்த பாட புத்தகத்தில் இருக்குன்னு சொல்ல முடியல. அப்படி இருக்கல இன்னும் 10 நாளில் நாங்கள் எப்படி எக்ஸாம் வந்து எதிர்கொள்ள முடியும் சார்? அதனால் எங்களோட ஆலோசனையை இது பண்ணி நீங்கள் வந்து தேர்வுகளை ஒத்தி வைக்கிறதுக்கு இன்னும் 6 மாத காலங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் சார். அந்த கோரிக்கையை நாங்கள் வந்து கோர்ட்டில் வச்சுருக்கோம் சார். ரொம்ப நன்றிங்க சார்.